ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பறவைகள் பலவிதம் ஆறாம் வகுப்பு இயல் இரண்டில் இருக்கக்கூடிய ஒரு பாடம் தான் இது. ஸோ இதில் கொஞ்சம் ஷார்ட்கட் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஷார்ட்கட் இருந்தால் சொல்லுவேன், இல்லைன்னா ஜஸ்ட் ரீடிங் தான். ஓகேங்களா? விழாக்கள் என்றதும் நமக்கு மகிழ்ச்சி பீறிட்டு எழும். ஏனெனில் விழாக்களின் போது நம் வீட்டில் பட்டாசு வெடிக்கலாம். எத்தனை வகையான வண்ணங்களில் பட்டாசுகள் இப்போது வந்துவிட்டன. கம்பி மத்தாப்பில் தொடங்கி வானொலியில் பாய்ந்து வண்ண வண்ண பூக்களாய் விரியும் வெடிகள் வரை எத்தனை வியப்பூட்டும் வியப்பூட்டும் பட்டாசுகள். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், உலகம் முழுவதும் இருந்து பல நாட்டு பறவைகள் வந்து தங்கியிருக்கும் இடத்துக்கு பெயர் தான் பறவைகள் புகலிடம். ஓகேங்களா? ஸோ பட்டாசு வெடிக்காத மக்கள் யாராவது உலகத்தில் இருப்பார்களா? இருக்கவே மாட்டார்கள் என்று தான் நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பட்டாசு வெடிக்காத ஒரு ஊரே இருக்கிறது. நாம் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சிற்றூர் தான் கூந்தன்குளம். ஓகேங்களா? எங்கே இருக்குது? திருநெல்வேலி மாவட்டம் கூந்தன்குளத்தில். அந்த ஊர் மக்கள் பட்டாசே வெடிப்பதில்லை. அது மட்டுமன்று, அந்த ஊரில் யார் வீட்டில் திருமணம் நடைபெற்றாலும், ஊர்கோவிலில் திருவிழா நடைபெற்றாலும் டும் டும் ஒலி எழுப்பும் மேளதாளம் இடம்பெறாது. இவ்வளவு ஏன், அந்த மக்கள் உரக்க பேசுவது கூட கிடையாது. ஸோ ஏன் பேச மாட்டாங்கன்னா, ஏன் அப்படி அப்படின்னா, ஏனெனில் அந்த ஊரில் உள்ள பெரிய ஏரி பறவைகளின் புகலிடமாக திகழ்கிறது. பெரிய ஏரி வந்து பார்த்திங்கன்னா பறவைகளின் புகலிடமாக திகழ்கிறது. அது இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை உள்ள நீரிலும் வாழும் கடும் வெப்பத்தையும் எதிர்கொள்ளும் தன்மை உடையது இந்த பூநாரை. ஸோ பூ இருக்குன்னா வச்சுங்களேன், அந்த பூ வந்து என்ன பண்ணும், நிலத்துலேயும் இருக்கும் நீர்லேயும் இருக்கும், அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளோ வெயில் அடித்தாலும் அந்த பூ வந்து என்ன பண்ணும், அது வாடாது, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பறவைகள் ஏன் நாட்டு நாடு விட்டு நாடு பறந்து வருகின்றன? பருவநிலை மாறும்போது பறவைகள் இடம் விட்டு இடம் பெயர்கின்றன. பருவநிலை என்றால் என்ன? மே மாதம் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுகிறார்கள். ஏனெனில் அப்போது வெயில் மிக கடுமையாக இருக்கும். வெயில் சுட்டெரிக்கும் காலத்தை கோடைக்காலம் என்கிறோம். விடாமல் மழை பெய்தால் அதை மழைக்காலம் என்கிறோம். இதெல்லாம் சாதாரண தான். ஸோ இந்த இதை படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸ் முக்கியமான இந்த ஷார்ட்கட் நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ சமவெளியில் வாழும் பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சமவெளினா நாம் இருக்கிறது தான் சமவெளி. ஸோ சமவெளியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சது வந்து காகம் தெரியும், குயில் தெரியும், காடை தெரியும், குருவி, சிட்டு எல்லாமே நம்ம பார்த்தது தான். ஓகேங்களா? இதில் வந்து புதுசு கிடையாது. அப்படி இல்லைன்னா இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், காலையில் காகம் கரையும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், எழுந்திருப்போம். அந்த தூக்கம் தூக்கத்துலேருந்து கரை க நமக்கு தூக்கம் கலையும். ஓகேங்களா? இப்போ காலையில் காகம் கரையுது, செங்காகம். ஒரு சில ஊரில் காகம் இருக்காது, அதனால் குயில் கரையும் அப்படின்னு குயில் கூவுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குயில் கூவுறதை கேட்டு எழுந்திருப்போம். சுடலை குயில், செங்காகம். அப்போ என்ன பண்ணுவோம், தூக்கத்துலேருந்து எழுந்திருப்போம். தூக்கணாங்குருவி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன, மஞ்சள் போட்டு லேடிஸ் இருந்தால் மஞ்சள் போட்டு குளிப்பாங்கன்ற மாதிரி குளிச்சிருவாங்க, ஃப்ரெஷ்அப் ஆயிடுவாங்க. மஞ்சள் சிட்டு.
அதுக்கப்புறம் பனங்காடை, காடை குழம்பு வைக்கிறாங்க, இல்லை வறுவல் பண்ணுறாங்க, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நீர்நிலையில் வாழும் பறவைகள், இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொக்கு தெரியும் நமக்கு, நீர்நிலையில் தான் இருக்கும். அதுமாதிரி வாத்து, அது ஊசிவால் வாத்து, அதுவும் தண்ணியில் தான் இருக்கும், நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த பவளக்காளிங்கிறது, பவளம் எங்கே கிடைக்கும்? அந்த கடலுக்குள்ளே நீருக்கு அடியில் தான் பவளம் இருக்கும். அப்போ வந்து அந்த பவளக்காளி, அதையும் நம்ம நீருங்கிறத ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆற்று உள்ளான், ஆற்றுங்கிறது ஆற்று ஆறுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறுல தண்ணி தான் இருக்குது. அப்போ ஆற்று உள்ளானும் நீர் சம்மந்தமாக தான் வருது. முக்குளிப்பான், எதில் குளிப்போம்? தண்ணி ஊற்றி தான் குளிப்போம். அந்த முக்குளிப்பான், குளிக்கிறதுங்கிறது நீர் வேணும். நீர்நிலையில் வாழும் சில பறவைகள் அது. அடுத்து நாரை நமக்கு தெரியும், அதுவும் நீரில் தான் இருக்கும், அதுக்கெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதுமாதிரி நீரில் குளிக்கும்போது மூக்கையும் வாயும் என்ன பண்ணி மூடிக்கணும், ஏன்னா தண்ணி உள்ளே பூந்துடும். அப்போ அரிவாள் மூக்கன், கரண்டி வாயன். ஸோ இதெல்லாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மலைகளில் வாழும் சில பறவைகள் பார்த்திங்கன்னா, ஸோ மலையில் மலை அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையில் ஏறுறவங்க என்ன பண்ணுவாங்க, டைம் வச்சு தான் ஏறுவாங்க. டைம் பார்த்து தான் மலையில் ஏறுவாங்க. ஓகேங்களா, நல்ல நேரம் பார்த்து. அப்போ அதுக்கு வாட்ச் வேணும். அப்போ இரு வாட்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொன் முதுகு எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, இப்போ மலையில் வந்து நம்ம ஏறும்போது முதுகில் எந்த பாரமும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா. அப்புறம் வந்து ம மலையில் என்ன இருக்கும், நிறைய என்ன இருக்கும், மரங்கள் நிறைய அடர்த்தியாக இருக்கும். அப்போ அந்த மரம் கொத்தி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா. நீலகிரினாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும், மலை தான் ஞாபகம் வரும். அப்போ நீலகிரி நெட்டைக்காளி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ இந்த மலை ஏறும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸோ தலையில் வந்து அந்த தலையில் வந்து பூ எதுவும் வைக்கக்கூடாதுன்னு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வாசனை கேட்டு சில மிருகங்கள்லாம் வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். மலை ஏறும்போது அந்த பூமன் ஆந்தை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை மலை ஏறும்போது ஆந்தை மாதிரி நம்ம அலர்ட்டாக இருக்கணும். எப்போ வேணாலும் நமக்கு என்ன பண்ணணும், சிங்கம் புலி கரடியால் ஆபத்து வரும். அப்போ ஆந்தை மாதிரி விழிப்பாக இருக்கணும். தலையில் வந்து எந்த பூவும் வைக்கக்கூடாது, வாசனை கேட்டு மிருகங்கள் வரும். செந்தலை பூங்குருவி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன குரு சின்ன குருவான். ஓகேங்களா, சின்ன குருவான், கருஞ்சின்னான். இங்கே சின்ன சின்னங்கன்னு வந்தாலே அது வந்து மலை, ஏன்னா சின்ன சின்ன மிருகங்கள்லாம் மேலே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கருஞ்சின்னான், சின்ன குருவான், இதெல்லாம் வந்து மலையில் இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் இதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதை வந்து நம்ம படிச்சிட்டோம். அடுத்து மார்கழி மாதம் பனி பெய்யும், அதனை பனிக்காலம் என்கிறோம். வெயிலும் மழையும் மா பனியும் மாறி மாறி வருவதனை பருவநிலை மாற்றம் என்கிறோம். உலகத்தின் சில பகுதிகளில் பனி உறையும் காலம் உண்டு. பனி கூடினால் நாம் போர்வை அல்லது கம்பளியால் போர்த்தி கொண்டு படுத்துக் கொள்கிறோம். ஆனால் பறவைகளுக்கு போர்வை கிடையாதே. ஆகவே அவை பனி கூடியதும் அந்த இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு செல்கின்றன. ஸோ ஒரு இடத்துல பனி அதிகமாச்சுன்னா பறவைகள் வந்து குளிரில் தாங்க முடியாது. அதனால் அந்த குளிர்நிலை காரணமாக அது வேறு இடத்திற்கு வந்து இடம்பெயர்கிறது. சில இடங்களில் வெயில் கூடுதலாக இருக்கும். அப்போதும் அந்த இடத்தை விட்டு என்ன பண்ணும்? பறந்து செல்ல வேண்டியது தான். இப்போ பறந்து செல்வதனை வலசை போதல் என்கிறோம். ஓகேங்களா? ஒரு வெயில் அதிகமாக இருந்தாலோ அல்லது பனி அதிகமாக இருந்தாலோ அந்த இடத்துல வந்து பறவைகள் வாழ முடியாது. அதனால் அது இடம் விட்டு இடம் பெயர்கிறது. அதை வலசை போதல் என்று நாம் அழைக்கிறோம். பருவ மாற்றத்தை பறவை பறவைகள் நமக்கு உணர்த்துகின்றன. அந்த காலத்தில் பறவைகள் இடம் மாறுவதனை வைத்து இன்றைக்கு மழை வரும் போல் இருக்கே என்று நம் முன்னோர்கள் கூடு கூறிவிடுகிறார்கள். பறவைகள் ஒரு நாட்டில் பழங்களை தின்றுவிட்டு பறந்து சென்று இன்னொரு நாட்டில் எச்சமிடுகின்றன. அந்த எச்சம் மண்ணில் விழும் பொழுது அப்பழத்தின் விதை அங்கு முளைத்து மரமாகி விடுகிறது. இப்படி உலகம் முழுவதும் மரம், செடி, கொடிகளை பரப்பும் வேலைகளை பறவைகள் செய்கின்றன. வயல்வெளிகளில் பயிர்களை தாக்கும் பூச்சிகள், வண்டுகளை பறவைகள் தின்று விடுகின்றன. அதன் மூலம் பறவைகள் உழவர்களுக்கு உதவுகின்றன. இப்படி பல உதவிகள் செய்யும் பறவையானது மனிதர்களின் நல்ல நண்பன் அல்லவா? அப்படிப்பட்ட நண்பனை பற்றி தெரிந்து கொள்வோம். நமக்கு தெரிந்த பறவைகள் எத்தனை? காகம், குருவி, கொக்கு, மயில் போல சில பெயர்களை நமக்கு தெரிகின்றன. ஆனால் நம் நாட்டில் மட்டும் ஏற ஏறத்தாழ ஈராயிரத்து நானூறு பறவைகள் வாழ்கின்றன. சில பறவைகளின் பெயர்களை நாம் தெரிந்து கொள்வோம். பறவைகள் ஐந்து வகையாக பிரிக்கலாம். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா, பறவை இப்போ நிறைய பறவைகள் பார்த்தா ஐ பறவை அப்படின்னு நம்ம என்ஜாய் பண்ணலாம். அந்த ஐங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ எதை குறிக்குதுன்னா ஐந்தை குறிக்கிறது. தேனை குடித்து வாழும் பறவைகள், பழத்தை உண்டு வாழும் பறவைகள், பூச்சியை தின்று வாழும் பறவைகள், வேட்டையாடி உண்ணும் பறவைகள், இறந்த உடல்களை உண்டு வாழும் பறவைகள். இது அடுத்து ஒரு முக்கியமானது பறவைகள் புகலிடங்கள். வேடந்தாங்கல், கரிக்கிளி, அது எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம். இப்போ வயிறு காஞ்சி போச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு காய்கறி சமைச்சு சாப்பிட்டா தான் வயிறு நிறையும். வயிறு காஞ்சி போச்சு, அப்போ கறி சாப்பிட்ணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கஞ்சிரங்குளம், சித்திரங்குடி, மேல் செல்வனூர், அது எங்கே? ராமநாதபுரம் மாவட்டம். மேல் செல்வனூர் என்ன ஷார்ட்கட்னா, மேலே செல்வம் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ராமபிரானை வந்து வணங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கடவுளை வணங்கணுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பழவேற்காடு திருவள்ளூர் மாவட்டம். பழவேற்காடுனா பழம்ங்கிறத நீங்கள் ஷார்ட்கட்டை வச்சுக்கோங்க. பழத்தை என்ன பண்ணணும், நிறையா இருந்தால் அதை நம்ம என்ன பண்ணுவோம், அள்ளுவோம், கையால் அள்ளுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம். அள்ளுங்கிறது வள்ளு அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளுவர் மாவட்டம், திருவள்ளுவர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உதய மார்த்தாண்டபுரம். உதய மார்த்தாண்டபுரம் திருவாரூர் மாவட்டம். ஸோ உதய மார்த்தாண்ட திருவாரூர்னாலே நமக்கு கலைஞர், அவருடைய சின்னம் வந்து சூரியன். சூரியன் எப்பவுமே உதயமாகும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியன் உதயமாகும் திருவாரூர் மாவட்டம். வடூர், இங்கே வடூர், இங்கே ஊர், ரெண்டுமே ஊர் ஊர்னு முடியும். வடூர் தஞ்சாவூர் மாவட்டம். அதுக்கப்புறம் கரைவேட்டி அப்படின்னா பெரம்பலூர் மாவட்டம். ஸோ பெரம்பலூர் இப்போ வேட்டியில் காரை கரை ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, பெரம்பாலே அடிப்பாங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வேட்டக்குடி அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டம். வேட்டை வந்து வேட்டையாடுறதுல வந்து கையால் என்ன பண்ணாங்க, கை வேணும். ஏன்னா அம்பு விடணுன்னாலும் ஈட்டி விடணுன்னாலும் கை தான் முக்கியம். இப்போ இந்த கைங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவகங்கை மாவட்டம் வேட்டங்குடி. வெள்ளோடு அப்படின்னா ஈரோடு, ஓடு ஓடுன்னு முடிகிறது இதுதான். அப்போ ஈரோடு, வெள்ளோடு ஈரோடு. கூந்தன்குளம். ஸோ கூந்தன்குளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. இப்போ வந்து வேலி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலிக்கு என்ன ஷார்ட்கட்டு? கூந்தன்குளம். ஸோ குளத்தை சுற்றி வேலி போடுற மாதிரி ஞாபகம் வச்சுக்குவாங்க, ஏன்னா ஆழம் அதிகமாக இருக்கும். கூந்தன்குளம் வேலி. கோடிக்கரை அப்படிங்கிறது வந்து நாகப்பட்டினம். இப்போ ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் சில பேர் அந்த நாகம் இருக்குல்ல, நாகப்பாம்பு பக்கத்தில் போக மாட்டாங்க. கோடியக்கரை அப்படின்னா நாகப்பட்டினம். ஸோ அவ்வளோதான் இந்த ஷார்ட்கட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை அப்படி சும்மா ரீட் பண்ண வேண்டியது தான். பறவைகள் சில அழகாக கூடு கட்டி வாழ்வை நம் ஊர்களில் தூக்கணாங்குருவியின் கூடுகளை பார்க்கலாம். அடடா, எத்தனை அழகுடனும் பாதுகாப்பாகவும் தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது. இப்படிப்பட்ட நம் பறவைகள் நண்பர்களை பற்றி இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். பறவை நண்பர்களை பற்றி இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டால் மட்டும் போதுமா? அவை நிம்மதியாக வாழ உதவியும் செய்தல் வேண்டும். பறவைகள் நாம் எப்படியெல்லாம் உதவலாம்? கூந்தன்குளம் சிற்றூர் மக்கள் பட்டாசு வெடிக்காமலும் மேளம் அடிக்காமலும் இருப்பது போல பறவைகள் அச்சமற்று இருக்கவே இருப்பது பறவைகள் அச்சமற்று இருக்கவே. அதுபோல் பல உதவிகளை அவற்றுக்கு நாமும் செய்யலாம். கூந்தன்குளம் மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் பறவைகள் புகலிடம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நாம் பட்டாசு வெடிக்கக்கூடாது. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள புகலிடத்துக்கு ஒரு முறையாவது சென்று வாருங்கள். வெளிநாடுகளிலிருந்து அங்கு வரும் பறவைகளை கண்டு மகிழுங்கள். நாள்தோறும் விடியற காலையிலும் மாலையிலும் பறவைகள் எழுப்பும் ஒலிகளை கூர்ந்து கேட்போம். பறவைகள் போல ஒலி எழுப்பி அவற்றோடு பேசுவோம். பறவைகளின் வாழ்விடங்களான மரங்களை பாதுகாப்பதை அவற்றுக்கு நாம் செய்யும் பேர் உதவியாக இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள டேஷ் என்னும் சிற்றூரில் பறவைகள் புகலிடம் உள்ளது. இது வந்து கூந்தன்குளம். ஓகேங்களா? உலகம் முழுவதிலும் இருந்து பல நாட்டு பறவைகள் வந்து தங்கியிருக்கும் இடத்திற்கு பறவைகள் புகலிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? வெயில் சுட்டெரிக்கும் காலத்தை வெயில் காலம் அப்படிங்கிறோம், இல்லை கோடை காலம் அப்படிம்பாங்க. கோடை காலம். மனிதர்களின் நல்ல நண்பன் பறவைகள் ஆகும். பழவேற்காடு என்னும் சிற்றூர் அமைந்துள்ள மாவட்டம். ஸோ பழம் நிறையா இருந்தால் என்ன பண்ணுவோம்? அள்ளுவோம். திருவள்ளூர். சமவெளி மரங்களில் வாழும் பறவை வந்து சமவெளி அப்படின்னாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஊசிவால் வாத்துனால நீரில் வாழ்கிறது. மஞ்சளுங்கிறது சமவெளியில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? மஞ்சள் போட்டு குளிப்பாங்க, மஞ்சள் சீட்டு. இந்த மலை ஏறும்போது பூ வைக்கக்கூடாது, இல்லை ஆந்தை மாதிரி அலர்ட்டாக இருக்கணும், பூமன் ஆந்தை. இந்த நீர்நிலைகளில் வாழும் பறவைகள் பார்த்தீங்கன்னா நாரை தான் நீர்நிலையில் வாழும். தூக்கணாங்குருவிங்கிறதுனா தூக்கத்திலேருந்து எழுந்திருக்கிறது, அது சமவெளியை குறிக்கும். இரு மலையில் ஏறும்போது வாட்சி இருக்கணும் டைம் பார்க்குறதுக்கு, இருவாட்சி. மின்சிட்டு எப்பகுதியில் வாழும் கேட்குறாங்க. மின்சிட்டுங்கிறது மலைப்பகுதியில் வாழக்கூடிய. வலசை போகிறது அந்த பருவநிலை மாறுபாடு காரணமாக இடம்பெயர்றது தான் வலசை போதல். ஸோ இந்த கோடைக்காலம் குளிர்காலம் வர்றது வந்து பருவநிலை மாற்றம். ஓகேங்களா? ஸோ ஓகே, அவ்வளோதான் இந்த லெசன். ஸோ அடுத்து நம்ம வந்து பாம்புகள் பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.